Hi friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு அல்வா ரெசிபி தாங்க. அல்வா யாருக்கு தான் பிடிக்காது? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். வாழை இலையில் அல்வா சாப்பிட்ருப்பீங்க. அந்த வாழை இலையவே அல்வாவாக நான் எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாழை இலைஅல்வா எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். Welcome to Reva's kitchen.
First நம்ம வாழை இலையை வந்து அறுத்துட்டு வந்துடலாங்க. இது எங்கள் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற வாழை மரங்க தான். பாருங்கள், ஏற்கனவே ஒரு கொலை தள்ளி இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு கொலை தள்ளி அறுத்துட்டோம். இப்போ வாழை இலையை நல்லா பெரிய இலையாக பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவிக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிடுங்க, ஏன்னா இலையில பூச்சி அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு நீளமாக தண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து கட் பண்ணி தூர போட்டுடலாம். ஏன்னா அது நம்ம சீக்கிரம் மிக்சியில் வந்து அரைபடாது, அதுக்காகத்தான். இப்போ கட் பண்ணிவிட்டு இலையை இந்த மாதிரி நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா விழுது மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த வாழை இலையில் ஒரு சின்ன துவர்ப்பு தன்மை இருக்கும். ஆனால் நம்ம அல்வா செய்யும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் கண்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு விழு வலு வலுன்னு விழுதாக அரைச்சாச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குன்னு, நல்லா பச்சை பசேல்னு இருந்துச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வடிகட்டிக்குவோம். நீங்கள் துணி இருந்தால் கூட துணியில் சேர்த்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன் நிறைய வாழை இலையில் மருத்துவ குணங்களும் இருக்குது. நீங்கள் அல்வா வந்து கண்டிப்பாக நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வாழை இலையில் வந்து செஞ்சது அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும். இப்போ நல்லா வடித்து எடுத்தாச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குன்னு. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் நீங்கள் வந்து கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வரும்போது நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கலவை, அதை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் வேணாலும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. கலந்துகிட்டே இருந்திங்கன்னா நல்லா அல்வா பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். இதில் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அதில் தண்ணி கலக்கும் போதே கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன். அது கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் ஆகாமல் ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ க்ரீன் கலரில் வந்திருக்குன்னு. இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு வாயில் வச்சதும் நல்லா விளக்கிட்டு போகும். இப்போ நான் எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து கலந்து விடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இலகி வரும். நல்லா கட்டி இல்லாமல் பார்த்து கலந்துக்கோங்க. நம்ம வந்து எந்த ஒரு பொடி எதுவுமே சேர்க்கலைங்க. ஆனால் அந்த வாழையினுடைய ஒரிஜினல் கலர் தான். பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி சூப்பராக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கலரும்போது பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக திரண்டு வரும். அதுதான் நமக்கு பதம். இது நீங்கள் லாஸ்ட்டில் வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து உள்ளே கொட்டிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கிறேன். இது ஹோம்மேட் நெய் தான். ஏற்கனவே நம்ம சேனலில் நெய் வந்து எப்படி செய்கிறது, நெய் காய்ச்சறது, வெண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பராக நமக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ டெம்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடுது. அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம ஒரு சின்ன டெக்கரேஷனுக்காக நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் அப்படியே வச்சு விட்றேங்க. என் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சுட்டேன். இப்போ அவங்க அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ சூப்பராக நமக்கு வாழை இலை அல்வா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இதை ட்ரை பண்ணி சொல்லுவாங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஓகே.
முந்திரி பருப்பு போல் சுடுது. எப்படி இருக்கு?
இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பரான வாழை இலையை வச்சு ஒரு வாழை இலை அல்வா செஞ்சாச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமைத்திடுவோம், ருசித்திடுவோம். Thank you.